Jananayagan படத்துடைய ட்ரெய்லர் பார்த்தோம். அதை பார்க்கும்போதே வந்து ஒரு பெரிய ட்ரீட் வந்து vijay தன்னுடைய ரசிகர்களுக்கு கொடுத்திருக்கிறாரு அப்படின்றது தான் தெரியுது. ஏன்னா எல்லாத்தையுமே வந்து மிக்ஸ் பண்ணி, அதாவது அவருடைய ஹிட் எல்லாத்தையுமே கில்லியில தொடங்கி இப்போ jananayagan வரைக்கும் அவருக்கு என்ன மாதிரியான லுக்ஸ், எந்த மாதிரியான ஜெஸ்டர்ஸ் எல்லாம் இருந்துச்சோ அது எல்லாமே மிக்ஸ் பண்ணி இந்த ட்ரெய்லர்ல என்னால பார்க்க முடிஞ்சது. கில்லி ரெஃபரன்ஸா இருக்கட்டும், அவர் எப்பவுமே இப்படிலாம் பண்ணுவாரு, அந்த மாதிரி திருமலை படத்துல இருந்து இப்போ வரைக்கும் அவர் பண்றது எல்லாமே இந்த படத்துல வந்து இடம்பெற்றிருந்துச்சு. ஸோ அது பார்க்கும்போது ஒரு ஆன் the ஹோலா இது ஒரு ட்ரீட்டா கொடுத்துருக்கிறாரு. ஆனா இப்போ அவருடைய கரண்ட் சுச்சுவேஷன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அரசியல்ல என்னென்ன பேசணும்னு நினைக்கிறாரோ அதை இந்த படத்து மூலியமாவும் சொல்லியிருக்கிறாரு. அவருடைய பார்ட்டியையும் அங்கங்கே வந்து அவர் அந்த காட்சிகளும் வந்து இடம் பிடிச்சிருக்கு. ரெண்டு யானை வர்ற சீனா இருக்கட்டும், அதே மாதிரி ஆரம்பமே டிவிகே அப்படின்றத ரெப்ரசன்ட் பண்ற மாதிரி அவருடைய thallapathy vetri kondan அப்படின்ற அந்த ஒரு விஷயம், தளபதி தளபதி தான் படம் ஃபுல்லா வந்து ரெப்ரசன்ட் பண்றாங்க விஜய. அதை பார்க்கும்போது இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் எந்த கேரக்டரையும் அவர் சூஸ் பண்ணாம, இப்போ கில்லி படம்னா வேலு அப்படின்ற கேரக்டர் எடுத்திருப்பாரு, அதே மாதிரி பிகில்னா ராயப்பன் அப்படின்றது, இந்த மாதிரி ஒவ்வொரு படத்துலயும் ஒவ்வொரு கேரக்டர் எடுத்திருப்பாரு. ஆனா இந்த படத்துல அந்த கேரக்டர் அவரோட கேரக்டராகவே அவர் வந்திருக்கிறார். Vijay விஜயாவே வந்து நடிச்சிருக்கிறாரோ அப்படின்ற ஒரு கேள்வி வருது. ஏன்னா அரசியலும் பேசுது படம். அவருடைய இத்தனை வருஷ திரை உலக சினிமாவுல அவர் என்னென்ன பண்ணியிருக்கிறாரோ அது எல்லாத்தையுமே வந்து கடைசியா அதை கொடுக்கணும்னு நினைச்சிருக்கிறாருன்னு மட்டும் தெளிவா தெரியுது. எனக்கு இதை பார்க்கும்போது இந்த விஷயங்கள் எல்லாம் தோணுச்சு. உங்களுக்கு என்ன தோணுச்சு சார்?
இது கம்ப்ளீட்லி தளபதி படம்.
ஆமா,
vijay படம் அப்படின்னாலே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எல்லா எலமெண்ட்ஸும் இருக்கும், கமர்ஷியல் எலமெண்ட்ஸும் இருக்கும். இன்றைக்கி அவர் வந்து ஒரு நம்பர் 1ஆக ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஆக்டராக இருக்கார் அப்படின்னா அதுக்கு வந்து முக்கியமான காரணம் அவர் சூஸ் பண்ண கதைகள், அவர் நடித்த கதாபாத்திரங்கள் அத்தனையுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு க்ளோஸ் டு the ஹார்ட்டாக வந்து இருக்கும். இன்றைக்கும் எந்த ஹீரோக்கும் இல்லாத ஒரு தனித்துவம் வந்து விஜய்க்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து அவர் அண்ணனாக நடிச்சிருப்பார், இல்லை வந்து ஒரு நல்ல நண்பராக நடிச்சிருப்பார், குழந்தைகளுக்கு ஒரு நல்ல அப்பாவாக நடிச்சிருப்பார். இந்த மாதிரியான கதாபாத்திரங்களை சூஸ் பண்ணி ஒரு நெக்ஸ்ட் டோர் பாயாக, ஒரு குடும்பத்தில் ஒரு நபராக அவரை வந்து அடாப்ட் பண்ணிக்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி அவர் வந்து அவருடைய கரியரை பில்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். வேறு எந்த நடிகரையும் வந்து அண்ணான்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. நீங்கள் ஒரு 25-30 ஏஜில் இருக்கக்கூடிய எந்த பெண்கள்கிட்ட கேட்டாலும் vijay மேலே ஒரு க்ரஷ்ன்றதே இருக்காது. அவங்கள வந்து vijay வந்து ஒரு ஓன் பிரதராக தான் நினைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பாசத்தை பொழிவாங்க, இன்டீட் அவங்க ரசிகராக இருந்தால். ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு தாக்கத்தை அவருடைய படங்கள் மூலமாக அவர் வந்து அவர் எடுத்து நடித்த அந்த கதாபாத்திரங்கள் மூலமாக அவர் வெளிக்கொண்டு வந்திருக்காருன்னு நினைக்கிறேன். இந்த படத்தை பொறுத்தவரையில் ஒரு பர்ஃபெக்டான ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேஜிங்க்கான ஒரு படம்.
கண்டிப்பா.
அவருடைய பொலிட்டிக்கல் கரியரில் அவர் வந்து அடுத்து ஒரு பெரிய அரசியல் தலைவராக மாற்றம் பெறுவதற்கான ஒரு ஸ்டேஜிங்க்கான ஒரு படமாக இதை பார்க்கலாம். ஸோ அந்த அளவுக்கு இதில் வந்து நிறைய பொலிட்டிக்கல் எலமெண்ட்ஸ் இருக்குது. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி படத்துடைய அந்த ட்ரெய்லர் ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா டிவிகே அப்படின்றத ரிசம்பிள் பண்ணுற மாதிரி thallapathy vetri kondan அப்படின்ற அந்த கேரக்டர் நேமை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுறாங்க. அதுக்கு பிறகு வந்து அரசியலில்
அந்த எஸ்டாப்ளிஷ பார்க்கும்போது சார் vijay வெற்றி பெறுவார் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. Thalapathy vetri kondan அப்படின்ற அந்த பேரே வந்து அதை ரெசம்பிள் பண்ற மாதிரி தான் இருக்குது.
காலி பண்ணிடுவான், அசிங்கப்படுத்திடுவான் அப்படின்னா பயந்து போயிடுவேன்னு நினைக்கிறியா அப்படின்ற மாதிரி ஒரு நக்கல் தோணியில் அவர் பேசியிருப்பார். அந்த மாதிரி ஐடியாவே கிடையாது அப்படின்னு சொல்லியிருப்பார். ஸோ இதெல்லாம் வந்து நான் அரசியலுக்கு வரப்போகிறேன், நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன் அப்படின்னா என் பேச்சை நான் மாற்ற மாட்டேன் அப்படின்றத வந்து உறுதியாக அவருடைய படத்தின் வாயிலாகவே எல்லாருக்கும் புரிகிற மாதிரி சொல்லக்கூடிய ஒரு கருத்தாக தான் பார்க்குறேன். பொதுவாக விஜயனுடைய அந்த ஃபேமஸ் டைலாக் இருக்குல்ல, I am waiting, அதை வந்து பல படங்களில் அவர் பயன்படுத்தியிருப்பார். இருந்தாலும் இந்த படத்தை பார்த்தீங்க அப்படின்னா அந்த வெயிட்டிங் பதிலாக வந்து I am coming அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ இனிமேல் தீவிரமான அரசியல் தான் என்னுடைய வாழ்க்கையாக இருக்க போகுது அப்படின்னு சொல்கிறாரு. அது ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான மெசேஜாக பார்க்குறேன். ஏன்னா ஆடியோ லான்ச்சில் கூட அவர் வந்து எனக்காக எல்லாம் கொடுத்த உங்களுக்காக நான் சினிமாவே விட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். இதுதான் என்னுடைய கடைசி படம்ன்றதை வந்து அங்கேயே ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்லியிருப்பார். ஸோ அப்போ இதுக்கு பிறகு அவர் படம் நடிக்க போகிறது இல்லை அப்படின்றது உறுதியாக இருக்குது. ஏன்னா நிறைய வந்து இது பற்றியான டாக்ஸ் வந்து சோஷியல் மீடியாவில் பார்க்க முடியுது. 2028 திருப்பி ஒரு படம் பண்ணுவார் அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லையா. ஸோ அவர் வந்து நான் என்னுடைய ஒரு அடுத்த 33 இயர்ஸ் ஆஃப் கரியரை வந்து நான் வந்து பாலிட்டிக்ஸ்க்காக தான் பயன்படுத்த போகிறேன் அப்படின்றத உறுதியாக அந்த படத்தின் வாயிலாக சொன்னதாக நான் பார்க்குறேன். ரெண்டாவது, இந்த படத்தில் நீங்கள் சொன்ன மாதிரி அந்த போர் யானைகள் ரிசம்பிள் பண்ணுற மாதிரி, அப்புறம் அதற்கு நடுவில் வந்து தீப்பந்தத்தை ஏந்தி இவர் வர்ற மாதிரியான காட்சியெல்லாம் இருக்குது. ஸோ ரொம்ப வந்து இந்த ட்ரெய்லரே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்காக இருக்குது. ரெண்டாவது, vijay வந்து டான்ஸில் மட்டும் இல்லை, ஆக்ஷன்லேயுமே வந்து ரொம்ப ஸ்மார்ட்டாக அவருடைய அந்த ஸ்டைலிஷான ஆக்ஷன் சீன்ஸ் எல்லாம் எல்லாமே நல்லாயிருக்கும்.
ஸ்ட்ராங்கான ஒரு
எல்லா படங்கள்லையுமே அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. ஸோ அதை வந்து இவங்க இந்த டைம் வந்து இது ஒரு வயலன்ஸ் ஃபில்மாகவும் இருக்க போகுது அப்படின்றத I think ஆடியன்ஸுக்கு, வைடர் ஆடியன்ஸுக்கு சொல்ல நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதுவுமே வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் அரசியலுக்கு வந்து ஏதாவது நல்லது செய்வீங்கன்னு பார்த்தீங்கன்னா கொள்ளையடிக்கவும் கொலை பண்ணவுமா வந்தீங்க அப்படின்ற மாதிரி சாட்டை எடுத்து அவர் அடிக்கிறது, இதெல்லாமே வந்து I think இன்றைக்கி இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் சினாரியோவில் விஜயுடைய அரசியல் பிரவேசம் இதெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ஒய் not vijay அப்படின்றத எஸ்டாப்ளிஷ் பண்ணக்கூடிய ஒரு படமாக அவருக்கு வந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
அடிக்கிற மாதிரி. சரி, இது வந்து அவருடைய லாஸ்ட் ஃபிலிம் அப்படின்றது ஒண்ணு. அதே மாதிரி அவருடைய அரசியலுடைய என்ட்ரி. இந்த படத்தை வந்து ஒரு பிரச்சாரம், அதே மாதிரி அவருடைய கடைசி படம் அப்படின்றது ஒட்டு மொத்தமா இந்த ஒரு எல்லா அவர் பண்ண ரோல்ஸ் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கொடுக்குற மாதிரியான ஒரு இதாக தான் நான் பார்க்குறேன். ஸோ அப்படி பார்க்கும்போது ஒரு பிரச்சாரமும் சரி, கடைசியில் ஒரு ஃபேர்வெல் மாதிரி ஒரு வீடியோலாம் ரெடி பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு பெரிய படமாவே வந்து அவரே கிரியேட் பண்ணியிருக்கிறாரோன்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஹெச் வினோத் அப்படிதான் கிரியேட் பண்ணியிருக்கிறாரோன்னு தோணுது. இது ஒரு டபுள் டமாக்கா விஜய்க்கு அப்படிதான் சொல்லுவேன். பிரச்சாரமும் படம் வழியாவே வந்து பண்றாரு அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா எல்லா இடத்துக்கும் போகக்கூடிய அந்த வாகனத்தை மேல பஸ் மேல நின்று அவர் பேசக்கூடியதுன்றது ஒரு ட்ரேட்மார்க்கா இருந்துட்டு இருக்கு. அதே மாதிரியான சீன்ஸுமே அந்த ட்ரெய்லர்ல வந்து இடம்பெற்றிருக்கு. இது எல்லாத்தையும் வச்சு கனெக்ட் பண்ணி அரசியல்ல பார்க்கும்போது அவர் என்ன நடிகர் தானே, சாதாரண ஆள் தானே, நீங்க எதுக்கு இவ்வளோ பில்டப் கொடுக்குறீங்க, எல்லாரும் ரொம்ப ஆரவாரம் பண்ண வேணாம் அப்படின்னு எல்லா எதிர்கட்சிகளும் கேட்கறதுக்கு நான் சாதாரண ஆள் தான், ஆனா என்னோட சம்பவம் பெருசா இருக்க போகுது அப்படின்னு எல்லா மேடைகள்லயும் அவர் சொல்றது மாதிரிதான் இந்த ஒரு டைலாக்கையும் நான் பாக்குறேன். ஸோ அரசியலையும் அதே மாதிரி படத்தை வந்து ஒரு கன்க்ளூஷனாகவும் வந்து ரெண்டுத்தையும் ஒரே படமா வந்து jananayaganல vijay கொடுத்திருக்கிறாருன்னு மட்டும் தெளிவா தெரியுது சார்.
இது வந்து பகவந்த் கேசரியுடைய ரீமேக் மாதிரி தான் தெரியுது. ஏன்னா அந்த படத்தில் இருக்கக்கூடிய நிறைய காட்சி அமைப்புகள் இந்த ட்ரெய்லரில் நம்மளால் பார்க்க முடியுது.
ம்.
மேபி இன்ஸ்பிரேஷனாக ஒரு சில காட்சிகளை எடுத்துட்டு அவங்க வந்து அதை சுற்றி விஜய்க்கு ஏற்ற மாதிரி பில்ட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா இதில் வந்து விமன் எம்பவர்மெண்ட் பற்றி பேசக்கூடிய ஒரு படம் தான். இப்போ நீங்கள் சுபாஷ் சந்திர போஸுடைய ரிசம்பிளன்ஸ் இருக்கும், அப்புறம் வந்து பெரியாருடைய ரிசம்பிளன்ஸை நீங்கள் பார்க்கலாம், அப்புறம் வந்து யாதும் ஊரே யாவரும் கேளீர் அந்த ரிசம்பிளன்ஸ் வந்து வச்சுருப்பாங்க பேக்ட்ராப்பில்.
ம்.
ஸோ இந்த மாதிரி நிறைய காட்சி அமைப்புகள் வந்து கிட்டத்தட்ட இன்றைக்கி இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் சினாரியோவில் ஜென்சி கிட்ஸை கனெக்ட் பண்ணுற வகையிலையும், இப்போ அவர் வந்து நான் ரொம்ப ஐடியாலஜிக்கல் ட்ரிவனாக தான் இருக்கேன் அப்படின்றத வந்து பொதுமக்கள் மத்தியில் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கும் இந்த படம் வந்து பெரிய அளவில் உதவியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ vijay வந்து பாஜகவுடைய பி டீமா அப்படின்ற மாதிரியான தோற்றம் நிறைய பேருக்கு ஏற்படுது. அதை பற்றியான விமர்சனங்களை பொது வெளியில் வைக்கிறாங்க. இவர் வந்து தன்னை எப்படி பொசிஷன் பண்ணணும், தமிழ்நாட்டு அரசியலில் எப்படி தன்னை எல்லாரும் பார்க்க விரும்புகிறாங்க அப்படின்றது இருக்கு இல்லையா? ஸோ அந்த பொதுமக்களுடைய அந்த பார்வை, அப்புறம் இவருடைய அந்த ஸ்டார் இமேஜ் வந்து எந்த வகையிலையும் டேமேஜ் ஆகாமல் மக்களோட ஒரு ரிப்ரசன்டேட்டிவாக தன்னை முன்னிலைப்படுத்துறதுக்கான ஒரு முயற்சியை வந்து இந்த படத்தின் மூலமாக செஞ்சுருக்காருன்னு நினைக்கிறேன். இந்த படம் வந்து நல்லா வந்திருக்கும் அப்படின்ற ஒரு ஸ்ட்ராங் பிலீவ் வந்து இந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது தெரியுது. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்கு வந்து ஒரு பெரிய ஸ்பேஸ் வந்து கிடச்சிது. இந்த படம் வந்து ஒரு குயிக் டைமில் டிசிஷன் எடுத்து பண்ண படம் கிடையாது. ஒரு 6 மந்த்ஸ்லேயோ ஒரு 1 இயர்லேயோ வந்த படம் கிடையாது. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 இயர்ஸ் இதுக்காக ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதோடைய போஸ்ட் ப்ரொடக்ஷனுக்கே வந்து ஒரு 8-9 மந்த்ஸ் வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய டைம் கிடச்சிது. அப்போ எது வந்து ஒர்க் ஆகும், எது ஒர்க் ஆகாது அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப பொறுமையாக எல்லா நபர்கள்ட்டையும் கேட்டு அவங்க வந்து சரியாக பண்ணியிருப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கை இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அதனால தான் அவங்க எந்த இடத்துலையும் பதட்டப்படாமல் ரொம்ப அந்த படத்தின் மீது ஒரு கான்ஃபிடெண்ட்டாக இருக்கிறத பார்க்க முடியுது. இன்னொரு விஷயம், இந்த குழந்தைகளை வந்து கவர் பண்ணுறதுக்கு விஜயினுடைய அந்த படத்தில் எப்பயுமே எலமெண்ட்ஸ் இருக்கும். இதில் வந்து அந்த சின்ன பொண்ணுடைய காட்சிகள், அப்புறம் அந்த செல்லமகளை சாங் வந்து ஒரு மாண்டேஜ் சாங்குன்னு சொல்கிறாங்க. அந்த மாண்டேஜ் சாங் வந்து பயங்கரமாக கனெக்ட் பண்ணும், எல்லா தந்தைகளுக்குமே வந்து கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு சாங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அது ட்ரெண்டிங்கில் அதுதான் நம்பர் 1. ஒரு பேரே வரலாறு கூட வந்து செகண்ட் போயிடுச்சு, இப்போ ட்ரெண்டிங்கில் அதுதான் நம்பர் 1ஆக இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு வந்து இதில் வந்திருக்கக்கூடிய எல்லா சாங்ஸுமே வந்து ரொம்ப நல்லா வந்திருக்கக்கூடிய ஒரு சாங்ஸாக இருக்குது. இணையதளத்தில் அதுக்கு ஒரு பெரிய வரவேற்பு இருக்கிறத பார்க்க முடியுது. இந்த ட்ரெய்லரே வந்து கேவிஎன் ப்ரொடக்ஷன் அவங்களுடைய யூடியூப் பேஜில் தான் போட்டிருக்காங்க. ஒரு 10 மினிட்ஸ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 2 மில்லியன் ப்ளஸ் வந்து இமீடியட்டாக பார்த்துட்டாங்க. ஸோ அந்தளவுக்கு ஒரு பெரிய ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது இந்த படத்துக்கு.
எக்ஸ்பெக்டேஷன்.
நிச்சயமாக இந்த ட்ரெய்லரே பெரிய ஒரு சாதனை படைக்கும்னு நினைக்கிறேன். இந்த ட்ரெய்லருக்கு முன்னாடி பராசக்தி ஆடியோ லான்ச்சோ இல்லை நாளைக்கு jananayaganஉடைய ஆடியோ லான்ச்சோ வந்து தொலைக்காட்சிகள் ரிலீஸ் ஆக போகுதுல, அதவே இது தூக்கி சாப்பிட்ருன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இதில் பொலிட்டிக்கல் டைலாக்ஸ் இருக்கிறதுனால இதை பற்றியான விவாதங்கள் வந்து அடுத்த 2-3 நாளைக்கு வந்து பில்ட் ஆகும் அப்படின்னு நான் பார்க்குறேன்.
Okay sir. Anirudh, நீங்க மியூசிக் சொன்னீங்க இல்லையா, எல்லா பாட்டும் நல்லா இருக்கு அப்படின்றது. ஸோ அனிருத்தும் வந்து அவருடைய ப்ராமிஸை கீப் அப் பண்ணியிருப்பாரு அப்படின்னு நான் நம்புறேன். ஏன்னா எனக்குமே எல்லா பாடல்கள், பிஜிஎம்ஸ் எல்லாமே நல்லா இருந்தது. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது ஒரு பெரிய ட்ரீட் வந்து விஜய் அவருடைய ரசிகர்களுக்காக 2 இயர்ஸாக ப்ரிப்பேர் பண்ணி டெலிவரி பண்ண போறாரு. கிட்டத்தட்ட அடுத்த அவர் படம் ரிலீஸ் ஆகி ஒரு 1 மந்த்துக்கு கூட இது டாக்கா இருக்கலாம் அப்படின்றது தான் எனக்கு இந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது தோணுன ஒரு விஷயமா இருக்கு.
ஏன்னா இந்த படத்தில் வந்து இங்கே அவர் ஏதோ அரசியல் தலைவராக மாறிடுறாருன்னு நினைக்கிறேன். ஸோ மாற்றம் சொல்லிட்டு அவருடைய ஃபோட்டோவோட பார்த்திங்கன்னா நிறையா இருக்கிறத பார்க்க முடியுது.
ஃபோட்டோ
ஸோ
சிவப்பு கொடியில அவருடைய போட்டோ வர்ற மாதிரி இருக்கு. அந்த
ஆமாம், ஸோ அதனால் வந்து நிச்சயமாக இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் மெசேஜ் இருக்கக்கூடிய ஒரு படமாக தான் இருக்க போகுது. பகவந்த் கேசருடைய தழுவலாக இருந்தாலும் இதில் வந்து விஜய்க்கான ஒரு விஜய் மேட் படமாக இது நிச்சயமாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். எல்லாத்தையும் பொலிட்டிக்கலாக வந்து கனெக்ட் பண்ணி தான் அதில் டைலாக்ஸாக இருக்கட்டும் எல்லாமே வச்சுருப்பாங்க. இப்போ பொதுவாகவே அரசியல்வாதிகள் மேலே ஒரு பெரிய ஒரு அவநம்பிக்கை அப்படின்றது மக்களுக்கு இருக்குது. அவங்க வந்து கொள்ளையடிப்பாங்க, கொலை பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரியான எண்ண ஓட்டங்கள் பொதுவாகவே எல்லாருக்கும் இருக்குது. ஏன்னா இப்போ வந்து எல்லாரும் தினசரி போய் ஒரு வேலையை பார்க்குறாங்க. அந்த வேலையில் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஊதியம்ன்றது இருக்குது. அந்த ஊதியத்தை வச்சு அவங்க வந்து ஒரு 10 வருஷம் கழித்து தான் ஒரு வீடே, சின்ன வீடே கட்ட முடியும். ஆனால் அரசியல் தலைவர்கள் இம்மீடியட்டாக கோடிக்கணக்கில் வந்து பணம் சேர்த்துடுறாங்க. அவங்க வந்து ஒரு பெரிய மாளிகையை கட்டிடுறாங்க, பெரிய சொத்துக்களை வாங்கி போடுறாங்க. அப்போ மக்கள் பார்க்குறாங்க இல்லையா, ஒரு அரசியல்வாதி ஆயிட்டோம் அப்படின்னா நம்ம ஈஸியாக பணக்காரர் ஆயிடலாம் அப்படின்ற ஒரு பார்வை இருக்குது. நிச்சயமாக அரசியல்வாதியாக இருப்பதே ஒரு பெரிய கடினமான வேலை தான். அதே நேரத்தில் மக்கள் மத்தியில் ஒரு அவநம்பிக்கை அப்படின்றது பில்ட் ஆகிருக்கு. ஸோ அந்த பீப்புளுடைய அந்த தாட் ப்ராசஸை பல்ஸ் பண்ணி அதோட கனெக்ட் பண்ணி ஒரு மாஸ் ஹீரோ பேசும்போது மக்கள் வந்து விஜயை நம்புவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அந்த வகையில் எல்லா டைலாக்ஸுமே வந்து பொலிட்டிக்கலாக கனெக்ட் ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஆக்ஷன் சீக்வன்ஸில் கூட பார்த்தீங்கன்னா இதில் 7-8 ஃபைட் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதில் இந்த ஹியூமனைட்ஸ் ரோபோ வச்சு ஒன்று பண்ணியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் அந்த ஃபைட்டெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு ஹாலிவுட் தரத்துக்கு அது இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்புறம் ஒரு ட்ரோன் ஃபைட் இருக்கிற மாதிரியான சீன்ஸ் எல்லாம் நம்ம பார்க்க முடியுது.
கண்டிப்பா அதை குழந்தைங்கெல்லாம் என்ஜாய் பண்ணி பார்ப்போம்.
அதெல்லாம் குழந்தைங்கள்லாம் என்ஜாய் பண்ணுவாங்க. ரிப்பீட்டட் ஆடியன்ஸ் வந்து jananayagan படத்துக்கு போவதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது.
I think இந்த படத்தில் தான் ரொம்ப நாள் கழித்து பார்த்தோம் அப்படின்னா விஜயுடைய லுக் வந்து ஜனரஞ்சிகமாக எல்லாரும் ரசிக்கக்கூடிய அளவுக்கு அதை டிசைன் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
நிறைய லுக்ஸ் வேற வருது. போலீஸா வராரு, அப்பாவா வராரு, நிறைய ரோல்ஸ் இதுல இருக்குமோ அப்படின்றதும் தோணுது. இதுல நிறைய பேர் 2 vijay இல்ல 3 விஜய்லாம் நிறைய எழுதிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த கன்ஃபியூஷன்ஸ்லாம் இன்னும் மெருகூட்டுற வகையில தான் இருக்குது.
இல்லை, ஒரு சில நாட்களில் வந்து நிறையா டீகோட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இப்போயே டீகோட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம இன்றைக்கி ட்ரெய்லர் பார்த்துட்டு இந்த வீடியோ ஷூட் பண்ணுறோம், இந்த வீடியோ நாளைக்கு ரிலீஸ் ஆகும். ஸோ இருந்தாலும் அதுக்கிடையில் நிறையா டீகோட் பண்ணிடுவாங்க. நான் சொல்கிறது லுக் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து விக்கிரவாண்டி மாநாட்டில் பேசியிருப்பார். ரொம்ப அக்ரஸிவாக இருக்கும் அந்த ஸ்பீச். அந்த டோன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒரு பொலிட்டிக்கல் லீடருக்கான ஒரு டோனாக அது இருந்திருக்காது. பட் ஒரு நான் ஸ்டாப்பாக ஒரு 45 மினிட்ஸ் ஒரு ரீல்ஸ் கண்டென்ட்டை ஒரு பெரிய நடிகர் பேசினா அப்படி இருக்கும். ஸோ அது வந்து ஒரு பெரிய மாசாக இருக்கும்ல, அந்த மாதிரியான ஒரு மாசோட ஒரு லுக்கில் தான் இவர் இருக்கிறாரு. ஸோ இப்போ இந்த லுக் அப்படின்றது ஆல்ரெடி மக்களுக்கு பரிச்சயமான ஒரு லுக்காக இருக்கிறதுனால ரொம்ப ஈஸியாக கனெக்ட் பண்ணிப்பாங்க. நிறைய படங்களில் வந்து அந்தந்த படத்துக்கு ஏற்ற மாதிரி விக்கெல்லாம் வச்சு அவங்க வந்து டிசைன் பண்ணியிருப்பாங்க கதாபாத்திரங்கள். இதில் ரொம்ப வந்து ஒரு ஆப்டாக அவர் பார்க்கும்போது ஒரு ப்ளசண்ட்டான ஒரு அப்பீல் கிடைக்கிற மாதிரியான ஒரு லுக்காக இருக்குது. அதே மாதிரி இந்த தளபதி கெச்சேரி சாங் வந்து இன்றைக்கி ஒரு பெரிய ட்ரெண்டிங் சாங்காக ஒரு ட்ரெண்ட் செட்டராக மாறிடுச்சு. நிறையா பேர் அந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் போட்டு ரீல்ஸ் எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. அப்புறம் அந்த ஒரு பேரே வரலாறுன்றது விஜய்க்கு ஒரு பெரிய பில்டப் சாங்காக மாறிடுச்சு. அதுக்கடுத்து நேற்று வந்த ராவண இவன் தான் அப்படின்ற அந்த சாங் பார்த்திங்கன்னா அது பயங்கர வைரலாக மாறிட்டுருக்கு. அப்புறம் அந்த செல்லமகளை சாங்கும் பெரிய ஹிட்டு. ஸோ ஒட்டுமொத்தமாக இந்த படம் அப்படின்றது தளபதி படம் தான். தளபதி படம்னா அதில் வந்து டான்ஸ் இருக்கும், ஃபைட் இருக்கும், அதில் வந்து ஒரு எமோஷ்னல் டச் இருக்கும், ஒரு சென்டிமெண்ட் இருக்கும். ஸோ எல்லாமா அந்த படம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பொங்கல் ரேஸில் நிச்சயமாக எந்த படங்கள் வந்தாலும் jananayaganக்கு ஒரு பெரிய வரவேற்பு இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா சார். பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னும் நிறைய டீகோட்ஸ்லாம் பண்ண போறாங்க. jananayaganக்கான வரவேற்பு அப்படின்றது நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே தான் போகுது. எல்லாரும் ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்கணும் அப்படின்னு தளபதி ரசிகர்கள் எல்லாருக்கும் தோன்ற மாதிரியான ஒரு ட்ரெய்லர் தான் வந்து இந்த jananayaganக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இங்க சென்சார் சர்டிபிகேட் வந்து இன்னும் தரவே இல்லை. அதுல கொஞ்சம் இஷ்யூஸ் இருக்கு, அதுலயும் அரசியல் இருக்கு. பராசக்தி வர்றதே ஒரு அரசியல், அடுத்தது இதுவும் ஒரு அரசியல் இருக்கு அப்படின்ற பார்வையும் முன்வைக்கப்படுது. சென்சார் சர்டிபிகேட் இஷ்யூ பண்றதுல என்ன பிரச்சனை சார்?
இப்போ சென்சார்ஷிப்பை பொறுத்தவரையில் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பராசக்தி படத்தை வந்து சென்சார் குழு பார்த்துருக்காங்க. அதில் வந்து எந்த காட்சிகளையும் அவங்க நீக்க சொல்லலை. ஆனால் வந்து சில வார்த்தைகள் வந்து தவறுதலாக இருக்குது, அது வந்து ஒரு ப்ரொவோக்கிங்காக இருக்குது அப்படின்னு அந்த சில வார்த்தைகள் வந்து அவங்க வந்து கட் பண்ண சொல்லியிருக்கிறதாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் திருப்பி அதை வந்து கரெக்ட் பண்ணி அவங்க அனுப்ப வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. அதை வந்து 9 பேர் கொண்ட ஒரு குழு பார்க்க போகிறாங்களாம். யூஸ்வலாக வந்து 4 பேர் வந்து பார்ப்பாங்களாம். சென்சாருக்கு ஒரு படம் வருது அப்படின்னா நம்ம வந்து நார்மலாக படம் பார்க்குற மாதிரியெல்லாம் பார்க்க முடியாது. எங்கள் மெம்பர் எல்லாத்துக்குமே வந்து அவங்க வந்து ஒரு நோட் பேட் ஒன்று கொடுத்துருவாங்க. அதில் வந்து நம்ம நோட் பண்ணுவோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான விஷயங்களை நோட் பண்ணுவாங்க. இப்போ செடியூசிவ் லாங்குவேஜ் யூஸ் பண்ணியிருக்காங்களா, அப்புறம் வந்து அந்த காட்சிகளில் ஏதாவது தவறுதலாக வந்து ரிசம்பிளன்ஸாக ஏதாவது வருதா அப்படின்னு பல்வேறு விஷயங்களை பார்ப்பாங்க. ஸோ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஜானரை பார்த்து நம்ம வந்து நம்மளுடைய ஃபீட்பேக் கொடுக்கணும். கடைசியில் வந்து அது யூ சர்டிஃபிகேட்டாக இருக்க போதா, இல்லை U+13ஆக இருக்க போதா, 16ஆக இருக்க போதா, அடல்ட்டாக இருக்க போதா அப்படின்றத நம்ம கொடுக்கணும். ஸோ அதற்கு பிறகு வந்து அந்த ஆர்ஓ அந்த அவர் தான் வந்து ரெவன்யூ ஆஃபீஸர்ன்ற கேட்டகரியில் இருப்பார்ல. ஸோ அவர் வந்து என்ன பண்ணுவார், நீங்கள் ஏன் இந்த கொடுத்தீங்க அப்படின்னு கேட்பார். ஸோ அப்போ அதுக்கு நம்ம வந்து நம்மளுடைய விளக்கத்தை கொடுக்கணும். இந்த மாதிரி தான் நடக்கும் யூஸ்வலாக. jananayagan படத்தை பொறுத்தவரையில் அது வந்து ஒரு 400 கோடி ரூபாய் செலவில் எடுக்கப்பட்ட ஒரு படம். அந்த படத்தை வந்து நிச்சயமாக அவங்க வந்து ஏதாவது நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வேறு யார்ட்டாவது நீங்கள் வந்து வாங்கணுன்னா வாங்கிட்டு வந்துருங்க. ஏன்னா அதில் வந்து நிறைய ரிசம்பிளன்ஸ் இருக்கு இல்லையா, வெவ்வேறு படங்கள் வெவ்வேறு தயாரிப்புகளில் வந்த விஜயினுடைய படங்கள்லாம் அதில் இருக்குது, அதனுடைய தோற்ற அமைப்பு எல்லாமே இருக்குல்ல. ஸோ அதில் ஏதாவது நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வாங்கணுன்னா வாங்கிட்டு வாங்க அப்படின்றது மாதிரி வேணால் அவங்க சஜஸ்டிவாக சொல்லியிருப்பாங்க. அதனால வேணால் அவங்க வந்து வெயிட் பண்ணுவாங்களா இருக்கட்டும். மற்றபடி வந்து இந்த படத்தை ஹோல்ட் பண்ணலாம் முடியாது, அவங்களே நினச்சாலும் முடியாது. அது நிச்சயமாக மண்டே இல்லை டியூஸ்டே வந்து சென்சார் வந்து முடிஞ்சு அவங்க சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ணிடுவாங்க. இதே தான் பராசக்தியும். பராசக்தி வந்து ஆல்ரெடி பார்த்துட்டாங்க. இப்போ அந்த ரிவைசிங் கமிட்டிக்கு அது வந்து சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க. ரிவைசிங் கமிட்டி 9 மெம்பர் டீம் வந்து இதை பார்ப்பாங்க. பெங்களூர்லேருந்து ஒரு லேடி வர்றாங்க. ஸோ அவங்கெல்லாம் பார்த்துட்டு இந்த படத்துக்கான சென்சார்ஷிப் கொடுப்பாங்க. ஸோ இப்போ ரெண்டு படத்துக்குமே வந்து எந்த பிரச்சனையும் வராது. jananayagan வந்து 9ஆம் தேதி ரிலீஸ் ஆகும், பராசக்தி 10ஆம் தேதி ரிலீஸ் ஆகும். இதுவரையும் எந்த பெரிய படங்களையும் சென்சார் போர்டு வந்து ஸ்டாப் பண்ணது கிடையாது. இது வந்து ரெண்டுமே கமர்ஷியலாக இருக்கக்கூடிய ஒரு படம் தான் அப்படின்ற மாதிரி அவர் தன்னுடைய கருத்தை தெரிவித்தார்.
Okay sir. So எல்லா பிரச்சனைகளையும் கடந்து jananayagan தியேட்டரை வந்து கூடிய விரைவில் ரீச் பண்ண போகுது. படம் எப்படி இருக்கு அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். நிறைய விஷயங்கள் நம்ம பேசிட்டோம். மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்றதையும் கமெண்ட்ல ஷேர் பண்ணட்டும். என்ன தோணுது ட்ரெய்லர் பார்க்கும்போது? விஜய் அவர்களுடைய நிறைய லுக்ஸ் வந்து டெலிவர் பண்ணியிருக்கிறாரு, அரசியலும் பேசியிருக்கிறாரு. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க.